ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel New Trends. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கட்டிங் செயின் டிசைன்ஸ், முகப்பு செயின் டிசைன்ஸ், ஐம்பொன் கொலுசு, நிறைய வெரைட்டி கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக இந்த வீடியோவில் காத்துட்ருக்கு. இப்போ பார்த்துட்ருக்க எல்லா வெரைட்டியுமே உங்களுக்கு ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே வந்துடும். ஸோ ஸ்க்ரீனில் ப்ரைஸ் தெரியும் போதே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு கீழே ஒரு மூணு நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த மூணு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மூலியமாவோ உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருந்தபடி ஒரே ஒரு சிங்கிள் ஃபோன் கால் மூலியமாக கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே சிம்பிள் மெத்தட் தான். டைமிங் காலையில் ஒன்பது மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ஆன்லைனில் எல்லா ஆர்டர்ஸுமே உங்களுக்கு கலெக்ட் பண்ணுவாங்க. இதே நீங்கள் அந்த டைம்குள்ளே ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, நமக்கு வெப்சைட் அவைலபிள் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நீங்கள் எந்த நேரம் வேணும்னாலும் எங்களோட வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஆர்டர்ஸுமே சேம் டே உங்களுக்கு டிஸ்பேட்ச் ஆகி அடுத்த நாள் மேக்ஸிமம் தமிழ்நாடை பொறுத்த வரைக்குமே டூ டேஸ்லேயே அதிகபட்சம் டெலிவரி ஆகிடும். இதே நீங்கள் நார்த்து சைடில் இருக்கீங்க இல்லை சவுத் சைட்லேயே நம்ம தம் தமிழ்நாடு சரௌண்டிங்கில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு டூ டு ஃபோர் டேஸில் வந்துடும். நார்த்து சைடு ஆட்களுக்கு மட்டும் ஒரு ஃபைவ் டு செவன் டேஸ் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில் ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் அதை வச்சு ஃபாலோ பண்ணி கூட உங்கள் ஆர்டரை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். எல்லா ப்ராடக்ட்ஸுமே உங்களுக்கு டூ குட் குவாலிட்டி. ஸோ குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இருக்காது. எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரியல் கோல்டு லுக்கிங்கில் ரொம்ப நல்ல ஒரு ஃபினிஷிங்லேயும் கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லா செயின் கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், இதே மாதிரி டாலர் செயின் வெரைட்டி ஆகட்டும், முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ், கொலுசு டிசைன் எல்லாத்துலேயுமே சைஸ் அவைலபிள் இருக்குது. இப்போது செயினை எடுத்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் அவைலபிள் இருக்குது, எயிட்டீன் இன்ச் அவைலபிள் இருக்குது, உங்களுக்கு அதே தேர்ட்டி இன்ச்சும் அவைலபிள் இருக்குது. எல்லாத்துக்கும் ப்ரைஸ் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருவோம். ஸோ ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்ன இன்ச் வேணுமோ, என்ன சைஸ் தேவைப்படுதோ அதை மென்ஷன் பண்ணி சொல்லிடுங்க. எப்படி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறது நான் ஒன்ஸ் வந்து திரும்பவும் சொல்லிடுறேன். என்னென்னா, நீங்கள் பார்த்துட்ருக்க பொருள் எது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஒரு மொபைலில் கூட ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே நம்பர் இருக்குது இல்லைங்களா, அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி அந்த ஃபோட்டோவை எங்களுக்கு ஷேர் பண்ணி உங்கள் அட்ரஸ் டீட்டெயில் போட்டு இந்த ப்ராடக்ட்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். So within two to three days maximum Tamil Nadu delivery ஆகிடும். இதே அதர் ஸ்டேட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி டைமிங் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா கிடையாதுங்க. ஏ டு Z உங்களுக்கு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸில் ஏ டு Z என்ன கலெக்ஷன்ஸ் தேவைப்படுதுனாலுமே நம்ம நியூ ட்ரெண்ட்ஸில் அவைலபிள் இருக்குது. ஐம்பொன் ப்ராடக்ட்ஸுக்கு பிரசித்தியாக என்ன வெரைட்டி உங்களுக்கு தேவைப்பட்டதுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு டி சின்ன நெத்தி சுட்டியில் ஆரம்பித்து பெரிய ஃபுல் பிரைடல் செட்டு வரைக்கும் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த காம்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு காம்போ கலெக்ஷன்ஸ் தான். இந்த இயரிங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாலாம் நிறைய பேர் காத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு இப்போ ரீஸ்டாக் ஆகியிருக்க தேவைப்படுது அப்படிங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டீன் ருபீஸ் ஒன்லிங்க. இந்த காம்போவாக நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வரும். பேங்கிளோட சைஸ் டூ பாயிண்ட் டூ சைஸில் ஆரம்பித்து டூ பாயிண்ட் டென் சைஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. இதில் முகப்பு செயின்ஸ் இருக்குது இல்லைங்களா, இது ஒன் கிராம் கோல்ட் ஃபார்மிங் முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ். லக்ஷ்மி முகப்பு செயின் ரெண்டுமே சேம் ரேட் தான் உங்களுக்கு. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் வந்துடும். தேர்ட்டி இன்ச்சு வேணும் அப்படின்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போங்க. இயரிங் காம்போவாக வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாகும். இந்த இயரிங் ஜும்காவும் உங்களுக்கு ஒன் கிராம் கோல்ட் ஃபார்மிங் ஜும்கா தான். இதோட price just three eighty five rupees ஒன்லிங்க. உங்களுக்கு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாம் அவைலபிள் இருக்குது. சைஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் வரும், சரிங்களா? இந்த முகப்பு செயின், சாரி அந்த முறுக்கு செயின் பாருங்கள், உங்களுக்கு ஒன் கிராம் கோல்ட் ஃபார்மிங் முறுக்கு செயின். நம்ம கோல்டில் வந்து நியூ கோல்டு வாங்கினா ஒரு கலர் இருக்கும் இல்லையா, அது அப்படியே மெயின்டைன் ஆகும். இந்த செயினை பொறுத்த வரைக்கும் அதுதான் இதோட ஸ்பெஷல். ஸோ இதோட price seven eighty five rupees only, அதாவது ஜஸ்ட் எழுநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. இதில் முறுக்கு செயினில் உங்களுக்கு முகப்பு வச்சு வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. முகப்பு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் முகப்புங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வெறும் five forty rupees only. Thirty inch உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் தாலி சரடு இப்போ வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதில் சரடு கோர்த்துக்கணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு இடம் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸோ அந்த இடத்துல நீங்கள் கோர்த்துக்கலாம். ரெண்டுத்துக்குமே வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி ஒரு வளையம் வந்துடும். ஸோ தாலி சரடு அட்டாச் பண்ணி முகப்பு செயின் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க தயவுசெய்து எங்களை காண்டாக்ட் பண்ணும்போது இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் போட்டே கொடுத்துருவோம், சரிங்களா? அடுத்து கட்டிங் செயினில் ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே விருப்பமான ஒரு செயின் கலெக்ஷன்ஸ், முறுக்கு செயினில் கட்டிங் டிசைனுங்க. அதாவது நம்ம ரெகுலராக வந்து முறுக்கு செயின் வாங்குவோம் இல்லையா, அதுலேயே லைட்டாக மேலே உங்களுக்கு கட்டிங் கொடுத்துருப்பாங்க. எங்கேயுமே கிடைக்காது இந்த டிசைன்ஸ்லாம். ஸோ தேவைப்படுது அப்படின்னா வாங்கிக்கோங்க. எல்லாமே கம்மியான ரேட்டுக்கும் கொடுத்துட்ருக்கோம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.